سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. பேரன்புக்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கிமிகு உலமாக்கள், உஸ்தாதுமார்களே, நமதூர் ஜமாத்தார்களே, மாணவ செல்வங்களே, நீடூர் மற்றும் நீடூர் நெய்வாசல் பாபா நகர் ஜாமியா மஸ்ஜிதுகளுடைய கண்ணியம் வாய்ந்த நிர்வாக பெருமக்களே, நமது அல் ஜாமியத்துல் அரபியா மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரியுடைய கண்ணியம் வாய்ந்த நிர்வாக பெருமக்களே, இந்த நன்னேரத்திலே அல்லாஹுடைய அருளும் அண்ணலும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் நல்லோர்கள், நாதாக்கள், இறை தூதர்கள், இறை நேச செல்வர்கள், சித்தீக்கீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், சுலஹாக்களுடைய துவா பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாக. 1446ஆம் ஹிஜ்ரி ஆண்டு 2025ஆம் இசவி ஆண்டிலே 79ஆம் பட்டமளிப்பு விழாவை முன்னிறுத்தி இன்றைய தினம் நமது பானி ஹசரத் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றவாறு இருக்கிறது. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி 1932இலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்றைக்கு அவர்கள் நம்மை விட்டும் நம் கண்களை விட்டும் மறைந்தார்களோ அதற்கு பின்பு ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுடைய திருப்பெயரால் அவருடைய குடும்பத்தினருக்காகவும் நம் அனைவருக்காகவும் சேர்த்து இங்கே இறைமறை அருள்மறை குர்ஆன் மஜீத் ஓதப்பட்டு அதனுடைய நன்மைகள் அதனுடைய பரக்கத்துகளை அவர்கள் பக்கம் சேர்ப்பிக்கப்படுகிறது. இதை விட ஒரு உயர்ந்த அமல் இபாதத்து இருக்க முடியாது. நம்மால் இயன்றது இவ்வளவுதான். ஆண்டு பூராவும் நமது மாணாக்கர்கள் மிஸ்பாஹுதா அரபிக்கல்லூரியுடைய பள்ளியிலே சுபுஹ் தொழுகைக்கு பின்பு நம்முடைய பானி ஹசரத் கிப்லா அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்தினருக்காக, நமது ஊரார் உற்றாருக்காக யார் நியத்து செய்து கொண்டு நம்முடைய ஜாமியாவிலே ஹதியாக்கள் செலுத்தியிருக்கிறார்களோ அவர்களுக்காக துவா ஓதப்பட்டு கொண்டுதான் வருகிறது. ஈசால் சவாப். இன்றைய தினம் பானி ஹசரத் அவர்களை மையப்படுத்தி இந்த முபாரக்கான நிகழ்ச்சி நடைபெற்றவாறு இருக்கிறது.
அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, என்ன காரணம், ஏன் அவர்களை மறக்க முடியவில்லை? ஆம், அவர்களுடைய இந்த ஜாமியாவுடைய நிழலிலே நாம் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் விரித்த குடையிலே நாம் குளிர்கான் காய்ந்து கொண்டிருக்கிறோம். பல்வேறுபட்ட பாக்கியங்களை நாம் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மதரசாவுடைய ஒரு பரக்கத்து இருக்கிறதே, நம்முடைய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் அது பளிச்சிட்டவாறு இருக்கிறது, வெளிப்பட்டவாறு இருக்கிறது. எனவே நம்மால் அவர்களை மறக்க முடியவில்லை. நாங்கள் உஸ்தாதுகளாக இருக்கட்டும், எங்கள் மாணவர்களாக இருக்கட்டும், இந்த ஜாமியா வைத்து நாங்கள் நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எப்படி மறக்க முடியும்? கனி வாய்ந்த நிர்வாக பெருமக்கள் இந்த ஜாமியாவை வைத்து அவர்களுக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிறது. அவர்கள் எப்படி மறக்க முடியும்? நம்முடைய ஊரார் ஜமாத்தார்கள் இந்த ஜாமியாவுடைய புண்ணியங்களை பெற்றுக் கொண்டிருக்கிற போது நம்முடைய ஜமாத்தார்கள் எப்படி மறக்க முடியும்? எனவேதான் நூறாண்டு கடந்த போதும் கூட நாம் உளமாற என்ன செய்கிறோம், அவர்களை நினைத்து பார்க்கிறோம் மனமாற. என்ன காரணம், ஏன் அவருடைய வரலாற்றை நினைவு கூற வேண்டும்? குரானிலே அல்லாஹ் இறை தூதர்கள், இறை நேச செல்வர்களுடைய கிஸ்ஸாக்களை நினைவு கூறுகிறார். நினைவு கூறிய கையோடு அதிலே உங்களுக்கு சில படிப்பினைகள் இருக்கிறது, அந்த படிப்பினைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்கள் சென்ற அந்த நேரான சீரான பாதையிலே நீங்கள் நடைபயில ஆவண செய்யுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய அந்த வரலாற்றை நாம் நினைவு கூர்ந்தவாறு இருக்கிறோம். இன்றைக்கு இது ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா ஒரு விருட்சமாக வளர்ந்திருக்கிறது என்றால், எல்லா நாடுகளிலேயும் நம்முடைய ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா பிரபல்யம் பெற்று கபூலியத்தை அடைந்திருக்கிறது என்றால் அவருடைய இஹ்லாஸ் தான் காரணம், அவருடைய மன தூய்மை தான் காரணம். இந்த மன தூய்மை நமக்கு வர வேண்டும். இந்த இஹ்லாஸ், இஹ்திசாப், இறையச்சம் அவசியமாக நம்முடைய இதயங்களிலே இடம்பெற வேண்டும். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய ஜிஸ்முகளை, சரீரங்களை பார்ப்பதில்லை, உங்களுடைய உருவங்களை பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளங்களையே பார்க்கிறான். இந்த ஹதீஸ் என்றைக்கும் நினைவு கூறத்தக்க ஹதீஸ். நம்முடைய ஒவ்வொரு செயலிலையும் சொல்லிலையும் அங்க அசைவிலையும் இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும் என்கிற ஹதீஸ். அன்பான பெருமக்களே, இந்த மதரசாவிற்கு மிஸ்பாஹுல் ஹுதா என்கின்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது.
ஹுதா நேர்வழி, மிஸ்பாஹ் தீபம், நேர்வழியின் தீபம். மிஸ்பாஹ் ஹுதா என்றால் நேர்வழியின் தீபம். இந்த பெயரை நமது பானி ஹசரத் அவர்கள் எப்படி சூட்டினார்கள்? கட்டிடம் உருவாகுவதற்கு முன்னாலே நம்முடைய நீடூர் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிதினுடைய வளாகத்தில் வைத்து, பழைய ஜாமியா மஸ்ஜித், இன்றைக்கும் நம்முடைய மக்கள் அந்த பழைய பள்ளியை மறக்க மாட்டார்கள். எளிமையான பள்ளி, அழகான குளம், மக்பரா அருகே ஒரு வளாகம். அந்த வளாகத்தில் வைத்துத்தான் இந்த மதரசாவை தொடங்கினார்கள். உள்ளூர் வெளியூர் மாணவர்கள் எல்லாம் அங்கே கல்வி பயின்றார்கள். இடப்பற்றாக்குறை ஏற்பட்டது. மஸ்ஜித் நபவியிலே திண்ணை தோழர்களுக்கு இடப்பற்றாக்குறை ஏற்பட்டது போன்று ஏற்பட்டது. ஒரு கட்டிடத்தை உருவாக்க அவர்கள் ஆவல் கொண்டார்கள். அதன் அடிப்படையில் தங்களுடைய ஜமாத்தார்களிடத்திலே, தங்களுடைய உற்றார் உறவினர்களிடத்திலே ஒரு நான்கணாவை முன்வைத்து இந்த திட்டத்தை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். நம் மக்கள் அதை அங்கீகரித்தார்கள். அங்கீகரித்ததின் அடிப்படையில் தான் மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய இந்த கட்டடம் உருவானது. 17 அறைகளோடு 2 ஹால்களோடு, இது போன்ற ஹால்களோடு உருவானதுதான் ஆரம்ப கட்டம். இன்றைக்கு இந்த மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரி 80-90 அறைகள் இருக்கின்றன. அழகான நூல் நிலையம் இருக்கிறது, சமையலறை இருக்கிறது, வகுப்பறை கட்டடங்கள் உருவாகி இருக்கின்றன. இப்படி அவர்கள் ஆரம்பித்து வைத்த அந்த பணி தொடர்ந்து வார இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் உடைய இஹ்லாஸ் தான் காரணம். இந்த மதரசாவிற்கு என்ன பெயர் சூட்டுவது என்று அவர்கள் சிந்தனையிலே ஆழ்ந்தார்கள். குர்ஆனை திறந்தார்கள். அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் அவருடைய கண்களிலே தென்பட்டது. ஹுதாவை எடுத்துக்கொண்டார்கள். அந்த ஹுதாவோடு மிஸ்பாகை சேர்த்தார்கள். மிஸ்பாகை சேர்த்தார்கள் மட்டுமல்ல, அன்பான பெருமக்களே, தாம் பெற்ற பிள்ளைகளுக்கு ஹுதா என்கின்ற பெயரிலேயே பேரும் சூட்டினார்கள். காயிரத்துல் ஹுதா, உம்முல் ஹுதா, ஹாதியா, மஹதியா, தாஜுல் ஹுதா, ஹயாத்துல் ஹுதா, முனீருல் ஹுதா, நூருல் ஹுதா என்கிற பெயரை சூட்டினார். எல்லா பெயர்களையும் ஹுதா என்கின்ற அந்த பெயர் வார்த்தை இடம்பெறுகிறது.
மிஸ்பாஹுல் ஹுதா மீது அவர்களுக்கு எந்த அளவுக்கு அளப்பெரிய அன்பு இருந்திருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நமது உஸ்தாதுமார்களும் கூட தாங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு அந்த ஹுதாவோடு சேர்த்து பெயர் சூட்டுகின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை நாம் கண்டுகொண்டுதான் இருக்கோம். அவருடைய மூதாதையர்கள் பிரபல்யம் பெற்றவர்கள் மதார் ஷா அவர்கள், அல்லாஹ் அவருடைய கபரை ஒளியடங்க செய்வானா. அவருடைய அன்பு புதல்வர் அப்துல் ரஹ்மான் அல்லாஹுடைய கபரை ஒளியடங்க செய்வானாக. அவர்கள் பெற்ற பிள்ளை 4 ஆண் மக்கள், யாக்கூப் பாய், அப்துல் வஹாப் பாய், சாலிஹ் பாய். இந்த மூன்று பேருடைய அன்பு சகோதரர் தான் அல்லாமா ஷாஹ் அப்துல் கரீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சிந்தனையை போட்டான். ஒரு கல்வி நிலையத்தை, ஒரு மார்க்க கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையை விதைத்தான். அந்த நேரத்தில் நம்முடைய ஊர் மக்கள் முழு அங்கீகாரம் கொடுத்தார்கள். ஹுதா என்ற வார்த்தையிலேயே நிறைய பொருள் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஹிதாயத்து தேவை. செல்வம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், சொத்துக்கள் இருக்கலாம், சுகம் இருக்கலாம். இறைவனுடைய ஹிதாயத்து இல்லாமல் ஒன்றும் பண்ணவே முடியாது. எங்கள் ஹாஃபிஸ் மார்க்கத்திலே கேட்டு பாருங்கள், ஒவ்வொரு சூறாவிலேயுமே அந்த ஹுதா, ஹிதாயத் என்கின்ற வார்த்தை அதிகம் இடம் பெறுவதை பார்க்கலாம். மன் இஹ்ததா ஃப இன்னமா யஹ்ததி நஃப்ஸி வமன் அதுலம் ஜுசுவை இன்றைக்கு நாம் சூரா ஜுமரை நாம் ஓதிக்கொண்டிருந்தோம். அதனுடைய வசனத்தை தான் நாம் எடுத்த மாத்திரத்தில் வாசித்தும் காண்பித்தோம். எங்கள் உலமாக்கள் தங்களுடைய பயானை தொடங்குகிற போதே மை யுதில்லா ஃபலா ஹாதியலா வமை யஹ்தில்லா ஃபலா முதில்லலா என்று சொல்வார்கள். ஹிதாயத்து வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஒரு மனிதன் ஹிதாயத்து இல்லாவிட்டால் அவன் ஈடேற்றம் பெற முடியாது, கரையேற முடியாது, அவன் முக்தி பெற முடியாது, சுபிட்சமும் பெற முடியாது. அதை நமக்கு நினைவுறுத்தும் வகையில் தான் அந்த ஹிதாயத் என்கிற அந்த பெயர் தாங்கிய ஹுதாவை அவர்கள் சூட்டினார்கள். இங்கே பட்டம் பெற்று செல்லக்கூடிய பிள்ளைகள் உலமாக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இந்த சமுதாயத்தை தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும், அவர்களுக்கு ஹிதாயத்து செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு அவர்கள் உணர்த்திருக்கிறார்கள். அருமை மௌலவிமார்களே, நீங்கள் கவனத்திலே கொள்ளுங்கள். நம்முடைய இந்த ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியிலே தாங்கள் கல்வி பயின்றிருக்கிறீர்கள். எதற்காக? உங்களுடைய லட்சியம் என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய இலக்கு என்ன என்பதை யோசித்து பாருங்கள். மக்களை ஹிதாயத்தின் பக்கம் அழைக்க வேண்டும். மன் தஆ இலா ஹுதன் கான லஹு மினல் உஜூரி மன் தபியஹு லா யன்குசு தாலிக மின் உஜூரிஹிம் ஷைஆ ரவாஹு முஸ்லிம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், யார் ஹிதாயத்தின் பக்கம் தாவத்து கொடுக்கிறாரோ, அதை ஏற்று யார் இந்த உலகத்திலே வாழ்கிறாரோ நடக்கிறாரோ அவருக்கு கிடைக்கிற அத்தனை கூலிகளும் அழைத்தவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இதனால் அவர்களுக்கு எந்த கூலியும் குறைந்து விடாது என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் ஹிதாயத்தின் பக்கம் அழைத்தால் ஒருவரை பார்த்து, தொழாதவரை பார்த்து, ஒரு தாரிக்கு சலாத்தை பார்த்து நீர் தொழ வாரும் என்று சொல்லி அவர் தொழ வந்து விட்டார் என்றால் வாழ்நாள் பூராவும் அவர் தொழுகையில் ஈடுபடுகிற போது அவர்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் நமக்கும் கிடைக்கும் அல்லவா? லா யஹ்தி அல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதா என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம், யோசித்து பாருங்கள். இந்த கடமையை நாம் உணர வேண்டும். இந்த கடமையை நாம் கண்டிப்பாக உணர வேண்டும். அருமை சகோதரர்களே, நாம் இந்த பாதையிலிருந்து வழுவி சென்று விடக்கூடாது, நழுவி சென்று விடக்கூடாது. தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் மக்களை ஈர்க்கின்ற, அழைக்கின்ற அந்த அழைப்பு பணியிலிருந்து, இந்த தாயி பணியிலிருந்து நாம் ஒருபோதும் வழுவி நழுவி சென்று விடக்கூடாது. அதற்காகத்தான் உங்களுக்கு இங்கே சனது ஷஹாதத் சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, 1912 32 எங்கள் பானி ஹஜ்ரத் அவர்கள் இறைவனை அடைகிறார்கள். அந்த காலகட்டத்திலே சில குறிப்பிட்ட சும்ராக்கள், வகுப்புகள் மட்டுமே இருக்கின்றன. நேற்றைய தினம் நம்முடைய துணை முதல்வர் பேசியது போன்று அதற்கு பின்பு 1948ஆம் ஆண்டில் தான் சனது வழங்கப்பட ஆரம்பிக்கிறது. 12 பேர் சஹாதத்து பெறுகிறார்கள். 12 பேர் மௌலவி ஆலிம் மிஸ்பாஹி பட்டம் பெறுகிறார்கள். என்பி முகமது இப்ராஹிம் ஹஜ்ரத் கிப்லா அவர்களுடைய அந்த காலகட்டத்திலே இப்படியே தொடர்கிறது. 1983ஆம் ஆண்டு வருகிறது. ஹிஃப்ஸ் பிரிவிலே ஹாஃபிஸ்கள் அப்போதுதான் ஹாஃபிஸ் பட்டம் பெறுகிறார்கள். 1999 வருகிறது. நாளை தினம் நம்முடைய சமூகத்தில் சனது வழங்கப்படவிருக்கிற நம்முடைய மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரியுடைய மேனாள் முதல்வர் அல்லாமா அல் ஹாஃபிஸ் அல் காரி எம் எஸ் அப்துல் சலாம் ரஹ்மானி ஹஜ்ரத் கிப்லா அவருடைய காலகட்டத்திலே 1999ஆம் காலகட்டத்திலே ஃபாசில் சனது 5 பேர் பெறுகிறார்.
நம்முடைய தமிழ் ஃபாசில்மார்களும் அதிலே இருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்பு 2003 எங்கள் உஸ்தாதனா அல்லாமா எஸ் கமாலுத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹஜ்ரத் கிபிலா அவர்கள் நாசிர் பொறுப்பேற்றதற்கு பின்பு 11 பேர் ஃபாசில் சனது பெற அடுத்தடுத்து கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டிலிருந்து மௌலவி ஆலிம் சனது பெற்றவர்கள் இங்கே வருகை தந்து ஒரு வருட முதுகலை படிப்பை படித்து ஃபாசில் பட்டம் பெறுகிறார்கள். இப்படியே தொடர்கிறது அருமை சகோதரர்களே. பானி ஹசரத் அவர்கள் தங்களுடைய அந்த கட்டட திறப்பு விழாவிலே நாங்கள் கல்வி பயின்ற வேலூர் குல்லியால் பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய முன்னாள் முதல்வர் அல்லாமா ஜியாவுத்தீன் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களை அழைத்து இந்த மதரசாவை நிறுவி திறப்பு விழா காண்கிறார்கள். அவருடைய பொற்கரங்களால் இந்த மதரசா தொடங்கி வைக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் தான் எங்கள் பானி ஹசரத் பேசுகிறார்கள், உரை நிகழ்த்துகிறார்கள். என்ன உரை நிகழ்த்துகிறார்கள்? இந்த மதரசா எப்படி உருவாகிறது என்று கேட்டால், நாங்களாவை வைத்து எங்கள் மக்களிடத்திலே நாம் பரிந்துரை செய்தோம், எல்லோரும் ஆதரவளித்தார்கள், உள்ளூரார் வெளியூரார் எல்லோரும் ஆதரவளித்தார்கள். யா அல்லாஹ், இந்த மதரசாவை நீ அபிவிருத்தி செய்ய அல்லாஹ் என்று நான் துவா செய்தேன் என்று அவர்கள் பேசிய அந்த உரை இருக்கிறதே, மலர்களிலே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அபிவிருத்தியைத்தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் துவா கேட்கிற போதெல்லாம் அன்பான பெருமக்களே அபிவிருத்திக்காக கேட்க வேண்டும் என்று உலமாக்கள் அல்லாஹ் பாரிக் லனா ஃபி ரஜப் அதிகம் அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அபிவிருத்தி மதரசாவில் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய குடும்பங்களிலேயும் அபிவிருத்தி ஏற்பட்டவாறு இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பலன்கள் தான் இன்றைக்கு. அதற்கு பின்புதான் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் மௌலவிமார்கள் ஆலிமார்கள் உருவாகுகிறார்கள். அதனுடைய அந்த நினைவு நிகழ்ச்சியைத்தான் நாம் இப்போது போற்றிக் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக கௌரவிப்பதற்காக வேண்டி நாம் எல்லோருமே ஒரு மனதோடு குழுமி இருக்கிறோம்.
ஹாஃபிஸ் வாங்குறாரு. 4 முடிச்சுட்டு வரோம்.
எல்லோருமே ஒரு மனதோடு குழுமி இருக்கிறோம். நம்முடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூருடைய உஸ்தாதுமார்கள், மாணாக்கர்கள், கண்ணியமாய்ந்த நிர்வாக பெருமக்கள் மட்டுமன்று, நம்முடைய நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிதுடைய கண்ணியமான நிர்வாக பெருமக்கள் ஜமாத்தார்கள், நீடூர் ஜாமியா மஸ்ஜிதுடைய கண்ணியமாய்ந்த நிர்வாக பெருமக்கள் ஜமாத்தார்கள், பாபா நகர் கண்ணியமாய்ந்த நிர்வாக பெருமக்கள் ஜமாத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த விழாவை எடுத்தவாறு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே நாம் பங்கெடுத்தவாறு இருக்கிறோம். மாஷா அல்லாஹ்.
எனவே அன்பு பெருமக்களே, சகோதரர்களே, காலை நேரம் பேச்சை நீட்ட முடியாது. எனவே சுருக்கமான சில வார்த்தைகளை நாம் சொல்லியிருக்கிறோம். எனவே அவருடைய துவா பரக்கத்து நமக்கு இருக்கிறது. நாம் அவர்களுக்காக துவா செய்கிறோம். இதை நாம் செய்கின்ற சுக்ரியாவுடைய ஒரு பகுதி தான், ஒரு பெரிய அளவுக்கு கிடையாது, ஒரு பகுதி தான். அன்றைய காலகட்டத்திலே, மதரசா தொடங்கிய காலகட்டத்திலே அப்போது உணவு எப்படி சப்பளையானது என்று கேட்டால் வீட்டுக்கு வீடு சாப்பாடு. இன்றைக்கும் நமது ஐயூபாய் வீட்டிற்கு அவருடைய மகன்களை அண்ணன் அண்ணன் என்று அழைத்தவாறு அருமை சகோதரர் மௌலானா அல்ஹாஜ் VM Ziauddin பார்த்து எங்கள் அத்தாவை பார்த்துட்டு வரேன், எங்கள் அத்தா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு வருவாங்க. ஹாஜா பந்தே நவாஸ் என்று காயல்பட்டத்திலே உள்ள ஒரு நண்பர், அவர் ஃபோனில் பேசி கொண்டிருக்கிறார். அத்தா வீட்டுக்கு வரணும்னு நினச்சேன், ஜின்னாத்தில் அத்தா வீட்டுக்கு வரணும்னு நினச்சேன், என்னால் முடியலை, வயசு 75-80 வயசு ஆயிடுச்சு. அவருடைய பையனை சிங்கப்பூரில் பார்த்தப்ப அத்தா ரொம்ப முடியாமல் போயிட்டாங்க, இந்த வருஷம் எப்படியாவது நான் மிஸ்பாகுதா ஒவ்வொரு பட்டமளிப்பு விழாவுக்கு வந்து ரொம்ப தள்ளாமையோட ஏழாமையோட வந்து கலந்துக்கிட்டு என் ரூமுக்கு முன்னாடி வந்து அந்த சோபாவில் படுத்துக்குவாங்க. இந்த வருஷம் வரும். கிட்டத்தட்ட 75 வயசு தாண்டி 80 வயசு நெருங்கிவிட்ட முனீருல் ஹுதா பெரம்பலூர் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்கள் அத்தா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஜுபைர் பாய் வீட்டுக்கு வருவாங்க. ஜுபைர் பாயுடைய அன்பு மகன் அல்ஹாஜ் சரஃபுத்தீன் பாய் அவர்களை பார்ப்பதற்காக வருவாங்க. ஜர்ஜிஸ் பாய் மற்ற அன்சார் பாய் எல்லாருமே அவங்களுக்கு சகோதரர்களாக பாவிப்பாங்க. இன்றைக்கும் அன்பான பெருமக்களே நம்முடைய மக்கள். அதற்கு பின்னால் தான் மண்கலையம் திட்டம் உருவாகிறது. வீட்டுக்கு வீடு மண்கலையம். இந்த மண்கலையம் இப்போதான் நம்ம வீடுகளில் இருக்கான்னு தெரியல. ஒவ்வொரு வேளையும் சமைக்கின்ற போது ஒரு பிடி அரிசியை எங்கள் தாய்மார்கள், நமது ஊர் தாய்மார்கள் ஒரு பிடி அரிசியை நம்முடைய மதரசாவை நியத் பண்ணி போட்டுருவாங்க. அந்த மண்கலயத்தில் போட்டுருவாங்க, சமைப்பாங்க. வாரந்தோறும் நம்முடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியிலிருந்து நான் பார்த்த அந்த பெரியார் ஃபக்கீர் முகமது, அதற்கு முன்னால் யார் அந்த வசூலில் ஈடுபட்டாங்கன்னு தெரியல, அவங்க அந்த மாட்டு வண்டியில் போய் வீடு வீடாக மாட்டு வண்டியை நிப்பாட்டி அரிசி கலையங்களில் கிடைத்த அந்த அரிசிகளை மூடையாக கட்டி கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அது இன்றைக்கு விரிவாக சென்று கொண்டிருக்கிறது. மாஷா அல்லாஹ், அது கேரியராக ஆகிவிட்டது. வீட்டுக்கு வீடு விருந்தோம்பல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு நெய்யத்து என்றால் அன்பான பெருமக்களை மிஸ்பாஹுதாவைத்தான் எண்ணி பார்க்கிறார்கள். நமக்கு அலைபேசி இன்றைக்கு காலைல ஃபஜ்ர் தொழுத கையோட ஒரு நண்பர், அதற்கு ஒரு ஆடு நான் கொண்டு வருகிறேன்.
ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க, 2 ஆடு கொடுக்கணும். சீர்காழிக்காரங்க சொல்கிறாங்க, முன்கூட்டியே கொண்டு வராங்க, சனிக்கிழமை கொண்டு வாங்க, ஜல்சாவுக்கு அது யூஸ் ஆகும். இப்படி ஒரு பக்கம் விருந்தோம்பல். இந்த கடைசி நாட்கள், இந்த ஒரு வாரம் 10 நாட்களிலே நம்முடைய பொதுச் செயலாளர் சீக்கிரம் லீவ் விட்டுறீங்க, மாரிசாரோ ஊரே ஓண்ட ஆயிடுது, வெறிச்சோடி போயிடுது. பிள்ளைங்கள்லாம் போக போகிறாங்கன்ற உடனே வரிசையாக விருந்து, மத்தியான விருந்து, நைட்டு விருந்து, காலை நாஸ்டா கூட விருந்து இருக்கு. அப்படியானால் அன்பான பெருமக்களே, அவர்கள் நியத்தை பாருங்கள், பரிசுத்தமான எண்ணங்களை பாருங்கள். எண்ணங்களை உருவாக்குபவன் அல்லாஹ் தானே. எந்த அளவுக்கு நம்முடைய மனசுல தூய்மை இருக்கிறதோ, இஹ்லாஸ் இருக்கிறதோ, நம்முடைய காரியங்களை அல்லாஹ் வெற்றி அடைய செய்வான். இஹ்லாஸ் தான் ரொம்ப முக்கியம். எந்த ஒன்றையும் முகத்தாட்சண்யத்திற்காக, முகஸ்துதிக்காக, பேருக்காக, புகழுக்காக நான் தான் இந்த வேலையை செய்தேன் என்று சொல்லிக் கொள்வதற்காக எந்த காரியமும் செய்யவே கூடாது. பானி ஹஜ்ரத் கிப்லாவிடத்திலே எந்த தக்குவா, எந்த இஹ்லாஸ் இருந்ததோ அதன் பிரகாரம் வாழ்ந்தோம் என்றால் நாமும் சரி, அவருடைய குடும்பத்தினரும் சரி. இதோ அருமை சகோதரர் உபைதுல்லா இருக்கிறார்கள், அவர்கள் நமக்காக சமோசா வழங்குகிறார்கள். பக்கத்தில் ஒரு 3-4 கடை இருக்கு, ஒரு கடையை எழுதி வச்சா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்படுறேன் மார்சாவுக்காக வேண்டி. ஏன்னா நிறைய இடங்கள் இருக்குது, ஆனா கட்டடங்கள் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் வருமானம் தான் தேவைப்படுது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுன்னா நடக்கும். மொத்தத்தில் அன்பான பெருமக்களே, நம்முடைய அந்த சிந்தனைகள் பிரகாரம், நம்முடைய நிய்யத்துகள் பிரகாரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருடைய அமல்களை கபூல் செய்து புரிந்து கொண்டு பானி ஹஜ்ரத் அவர்களை எப்படி அல்லாஹ் மேன்மடைய செய்திருக்கிறானோ அதே போன்று மேன்மடைய செய்வானாக. எங்கள் ஜாமியாவுடைய அந்த அழைப்பை ஏற்று தாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். மனமார்ந்த நன்றியை நாம் சமர்ப்பித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் இஷாவுக்கு